بسم الله الرحمن الرحيم.
From those around, I hear a cry. Oh God, oh God, my eyes are blind. Ah, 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 ah. From those around, I hear a cry, a muffled sob, a hopeless sigh. I hear their footsteps.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. வார்த்தைகளிலெல்லாம் சிறந்தது அல்லாஹுடைய வேதமாகிய திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டுதல்கள் கலாச்சாரங்களில் சிறந்த முன்மாதிரி மிக்க வழிகாட்டல் கலாச்சாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நபி வழியாகிய சுன்னா என்றும், காரியங்களிலெல்லாம் மிக மிக கெட்டது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தமான இந்த மார்க்கத்திலே மக்கள் தமது இஷ்ட பிரகாரம் நல்லது என்ற பெயரில் வணக்கமாக உருவாக்கி செய்து வருகின்ற ஒவ்வொரு நூதனமான செயற்கள் என்றும், இவ்வாறான அனாச்சாரங்கள் அனைத்தும் வழிகட்டுக்குரியவைகள், வழிகேடுகள் உங்களை நரகின்பால் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உரையின் ஆரம்பத்திலே இந்த மனித சமூகத்தினருக்கு எச்சரிக்கையாக நினைவு கூர்ந்த வாசகங்களை நாமும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் அருமை அடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் மாமறைக்கு ஓர் மாநாடு எனும் கருப்பொருளில் காத்தான்குடி தாருல் அஸரத் தாவியா அமைப்பின் ஏற்பாட்டிலே கிழக்கு மாகாண சகோதர சகோதரிகளை மையப்படுத்தி இன்றைய தினம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கும் இந்த இஜ்திமா ஒன்று கூடலிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மகபிரத்தும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. இந்த மாநாடு எதற்காக நடாத்தப்படுகின்றது, மாநாட்டினுடைய நோக்கம் என்ன என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எமது சமூகம் சில சில இஹ்திலாபான கருத்து வேறுபாடான விடயங்களிலே ஒருவருக்கொருவர் பிரிந்து நிற்கக்கூடிய, பிரிந்து காணப்படக்கூடிய ஒரு துப்பாக்கிய சூழ்நிலை தற்பொழுது உருவாகி வருகிறது. தௌஹீதை இந்த உலகத்திலே பிரச்சாரம் செய்கின்ற, எடுத்து நடக்கக்கூடிய சகோதரர்கள் ஒற்றுமையோடும் சகோதரத்துவத்தோடும் இந்த உலகத்திலே ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பதற்கு பதிலாக தமக்குள் ஏற்பட்டிருக்கும் ஒரு சில மசாயில்கள் சார்ந்த, மார்க்க விடயங்கள் சார்ந்த கருத்து வேறுபாடுகளின் மூலம் பிரிந்து நிற்கின்ற இந்த கால சூழலிலே நாம் எல்லோரும் உடன்பாடான விடயங்களிலே ஒன்றுபட்டு இந்த சமூகத்திலே பொதுவான விடயங்களிலும் மக்களுக்கு தேவையான அம்சங்களிலும் அகீதாவுக்கு முரணான கொள்கைகளை எதிர்த்து நிற்பதிலும் தோளோடு தோள் நின்று உழைக்க வேண்டிய, எமது ஒற்றுமையை காட்ட வேண்டிய ஒரு காலத்தில் தான் நாம் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்றைய காலகட்டம் முதல் இன்று வரைக்கும் மார்க்க விடயங்களிலே இஹ்திலாபுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் வருகின்றன. சஹாபாக்களுக்கு மத்தியிலும் கருத்து வேறுபாடுகள் காணப்பட்டன. ஆனால் அந்த இஹ்திலாபுகள் இஃப்திராக்காக, பிரிவினையாக அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு போதும் ஏற்பட்டது கிடையாது. கருத்து வேறுபாடுகள் இருந்தும் அவர்கள் சகோதரத்துவத்தோடு ஒருவருக்கொருவர் உதவியாக ஒத்தாசையாக இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டிவிட்டு போயிருக்கிறார்கள். நாமும் எமக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இவ்வாறான இந்த கருத்து வேறுபாடுகளின் மூலம் பிரிவினையை ஏற்படுத்தி ஒருவருக்கொருவர் பிரிந்து சென்று விடாமல் ஒற்றுமையோடு ஒரே குரலோடு இந்த சமுதாயத்திலே எங்களுடைய பிரச்சார பணியை முன்னெடுக்க வேண்டும், எங்களுடைய பொறுப்புகளை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கில் மூதூர் தொடக்கம் பொத்துவில் வரைக்கும் உள்ள எமது சகோதர சகோதரிகளை சந்தித்து இந்த மாநாட்டிலே நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும், இந்த மாநாட்டிலே நம்முடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும். நமக்கு மத்தியிலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தௌஹீத் என்ற கொள்கையிலே நாங்கள் உறுதியானவர்கள். அந்த கொள்கை எங்களை இணைத்திருக்கிறது. கொள்கையின் அடிப்படையிலே, குருதி அடிப்படையிலே நாங்கள் சகோதரர்களாக இல்லாவிட்டாலும் கொள்கை அடிப்படையிலே சகோதரர்களாக இருக்கிறோம். நமது ஒற்றுமையின் பலத்தை காட்ட வேண்டும் என்ற அறைகூவலின் அடிப்படையில் இன்றைய தினம் எமது சகோதர சகோதரிகள் இங்கே வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த மாநாட்டினுடைய நோக்கம் நமக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில சில கருத்து முரண்பாடுகளை களைந்து அதிகமான உடன்பாடுகள் இருக்கின்றன. அந்த உடன்பாடுகளிலே நாம் எல்லாம் ஒற்றுமைப்பட்டு சகோதரத்துவத்தோடு நம்முடைய கொள்கையை இந்த சமுதாயத்திலே எட்டி வைக்க வேண்டும், தௌஹீத் கொள்கை இந்த சமுதாயத்திலே பரவ வேண்டும் என்று பாடுபட வேண்டும் என்ற ஒரே நோக்கிலே இந்த மாநாடு இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
எமது ஒன்று ஒற்றுமை, ஒன்று கூடல் அனைத்துமே திருமறை குர்ஆனுடைய போதனையின் கீழ் இருக்குமோ என்றால் அந்த ஒற்றுமையை, அந்த கொள்கை பிடிப்பை யாராலும் மாற்றவும் முடியாது, கலட்டவும் முடியாது. மாமறைக்கு ஒரு மாநாடு என்று நாம் தலைப்பு போட்டிருப்பது, நாம் எல்லோரும் கொள்கையின் அடிப்படையிலே குர்ஆன் விடயத்திலே ஒன்றுபட்டு குர்ஆனுடைய போதனையை எம்முடைய வாழ்விலே கடைபிடித்தோம் என்றால், குர்ஆனுடைய வழிகாட்டல் எங்களுடைய வாழ்க்கையிலே வருமாம் என்றால் நிச்சயமாக நாங்கள் வழிகேட்டுக்கோ அல்லது எங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பெரிதாக தூக்கி எங்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்கு ஒரு காலமும் நாங்கள் போக மாட்டோம். அல்லாஹ்வினுடைய வேதத்தை சரியாக படித்தால் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கங்கள், மூட நம்பிக்கைகள், கொள்கை குழப்பங்கள் எல்லாம் நமக்கு தெரிந்துவிடும். அல்லாஹ்வினுடைய வேதத்தை சரியாக நாங்கள் வாசித்தோம் என்றால் எங்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவம் உருவாகும். ஒருவரை ஒருவர் சகோதரத்துவத்தோடு அன்போடும் பாசத்தோடும் நாங்கள் பார்த்து பழக ஆரம்பிப்போம். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே திருமறை குர்ஆனுடைய போதனைகள் திருமறை குர்ஆனிலே ஒன்றுபடுகின்ற விடயம் மேலோங்கி நிற்க வேண்டும் என்ற சிந்தனை இந்த மாநாட்டின் மூலமாக எங்களுக்கு உருவாக வேண்டும் என்பதை ஆரம்பத்திலே நாம் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அன்றைய சஹாபாக்களுக்கு மத்தியிலே இந்த திருமறை குர்ஆன் ஏற்படுத்திய மாற்றங்கள் ஏராளமாக நாங்கள் ஹதீதுகளிலே பார்க்கின்றோம். அந்த மாற்றங்கள் அவர்களிடத்தில் எப்படி வந்தது, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். ஒருவருக்கொருவர் சண்டை சச்சரவோடு கோத்திரை வெறியோடு வாழ்ந்த அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து அல்லாஹ்வினுடைய வஹியை எத்தி வைத்து அல் குர்ஆனுடைய போதனைகளை எடுத்துச் சொல்லி அந்த மக்களை பண்படுத்தினார்கள், அந்த மக்களை திருத்தி அமைத்தார்கள். அல் குர்ஆனுடைய போதனைகள் அந்த மக்களுடைய உள்ளங்களிலே தாக்கம் செலுத்தியது. குர்ஆனுடைய விளக்கத்தை அவர்கள் அறிந்தவர்களாக இருந்ததினால் குர்ஆனுடைய போதனைகளுக்கு அவர்கள் கட்டுப்பட்டவர்களாக மாறி போனார்கள். ஒரு குர்ஆன் வசனம் இறங்கினால் கூட அது தன்னுடைய விடயத்தில் இறங்கிவிட்டதோ என்று அச்சப்படுகின்ற, கவலைப்படுகின்ற ஒரு சமுதாயமாக அன்றைய அந்த சஹாபா சமுதாயத்தை மாற்றி அமைத்தார்கள். ஆனால் அந்த சஹாபா சமூகம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் எம்மை விடவும் கூடுதலாக பாவம் செய்தவர்களாக காணப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லுகின்ற போது, வஅன்தும் ஷபா ஹுஃப்ரத்தின் மினன்னார் ஃபஅன்கரக்கும் மின்ஹா, நீங்கள் நரகத்தினுடைய ஓரத்திலே விளிம்பிலே இருந்தீர்கள், அல்லாஹ் தஆலா தான் உங்களை பாதுகாத்தான் என்று சொல்லி காட்டுகிறான். நாங்கள் யார் நரகத்தினுடைய விளிம்புக்கு போகின்ற அளவிற்கு பாவம் செய்யவில்லை. ஆனால் அன்றைய அந்த சமுதாயம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அப்படிப்பட்ட பாவங்களை செய்திருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை இந்த மார்க்கத்தை கொடுத்து காப்பாற்றினான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த வேதத்தை கொடுத்தான். அவர்களை அன்றைய காலகட்டத்திலே எது மாற்றி அமைத்தது? அல்லாஹ்வினுடைய வேதமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளும் தான். ஒரு மனிதனுடைய மாற்றம் அல்லாஹ்வினுடைய வேதத்தின் பிரகாரம் வர வேண்டும், நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகளின் பிரகாரம் வர வேண்டும். அதுதான் நிலையான மாற்றமாக இருக்கும் என்பதை நாம் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து மக்ரிப் தொழுகைக்கான அதான் ஒலிக்கப் போகிறது. இன்ஷா அல்லாஹ். தாவியா அமைப்பின் ஏற்பாட்டிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கும் மாமறைக்கு ஒரு மாநாடு என்ற கருப்பொருளில் அமைந்த இந்த இஜ்திமா தற்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் எமது சகோதர சகோதரிகளுக்கு மத்தியிலே ஒரு இணக்கப்பாடும் ஒற்றுமையும் ஏற்பட வேண்டும். கருத்து வேறுபாடுகளின் மூலம் நாம் பிரிந்துவிடக்கூடாது. எமது பலத்தை நாங்கள் உடன்பான விடயங்களிலே காட்டி இந்த சமூகத்திலே தௌஹீத் என்பது ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய ஒரு கொள்கை, அதை சார்ந்தவர்கள் ஒற்றுமையோடு செயல்படக்கூடியவர்கள் என்பதை எடுத்துக்காட்டு மூலமாக இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய பேருதவியினால் பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்தும் இந்த மாநாட்டுக்கு எமது அழைப்பை ஏற்று நிறைய சகோதர சகோதரிகள் சமூகம் அளித்திருக்கிறார்கள். புல்மோட்டையிலே இருந்து மூதூரிலே இருந்து பொத்துவில் வரைக்கும் உள்ளான தௌஹீதோடு சம்பந்தப்பட்ட சகோதர சகோதரிகள் இந்த மாநாட்டுக்காக வேண்டி வருகை தந்திருப்பார்கள். அல்லாஹு தஆலா இந்த மாநாட்டின் மூலம் நாம் எதிர்பார்த்த அந்த ஒற்றுமை நமக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே ரப்புல் ஆலமீனை பிரார்த்தித்துக் கொண்டு, எமது இந்த ஒற்றுமை அல்லாஹ்வினுடைய வேதமாகிய திருமறை குர்ஆனின் மூலம் ஏற்பட வேண்டும்.
அந்த வேதத்தினுடைய போதனைகளை எமது வாழ்விலே நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும். அன்றைய சஹாபா சமுதாயம் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் நரகத்தினுடைய ஓரத்திலே இருந்தார்கள். இந்த மார்க்கத்தின் பெயரால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தி அல்லாஹ்வினுடைய வேதத்தை எடுத்து சொல்லி அதனுடைய போதனைகளின் பக்கம் அந்த மக்களுக்கு அழைப்பு விடுத்து சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்த ஒரு சமுதாயமாக மாற்றி காட்டினார்கள். ஆகையினால் எமது மாற்றம் அல் குர்ஆனின் மூலமாக நபிகள் நாயகனுடைய சுன்னா மூலமாக ஏற்பட வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொண்டு, அன்றைய அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வினுடைய வேதம் எது சொல்லுகின்றதோ என்ன சொல்லுகின்றதோ அதை கடைபிடித்து நடப்பதற்கு முற்று முழுதாக தன்னுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி எடுத்தார்கள். அல்லாஹ்வினுடைய வேத வசனம் ஒன்று இறங்கிவிட்டால் அது தனக்காக வேண்டி இறங்கிவிட்டதோ என்று பயப்பட்டு அழக்கூடிய உள்ளச்சமிக்க சஹாபாக்களாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய வேதத்தின் மூலம் அந்த மக்களை மாற்றி அமைத்தார்கள் என்பதை வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். சாபித் பின் கைஸ் என்ற நபித்தோழரின் வரலாறு நமக்கெல்லாம் தெரிந்த அம்சம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே விசாரிக்கிறார்கள், தன்னுடைய சமூகத்திலே தாபித்தை காணவில்லை, அவருக்கு என்ன நேர்ந்தது, ஏன் அவர் வராமல் இருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிற நேரத்திலே ஒரு நபித்தோழர் அது குறித்து நான் தெரிந்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி தாபித்தை சந்திப்பதற்காக வேண்டி செல்லுகிறார்கள். சந்திக்க சென்ற அந்த நபித்தோழர் தாபித்துடைய நிலவரத்தை பார்த்துவிட்டு அவர்களிடத்திலே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை காணவில்லை என்று விசாரித்தார்கள், நீங்கள் ஏன் நபிகள் நாயகத்தினுடைய சமூகத்துக்கு வராமல் இருக்கிறீர்கள், அதற்குரிய காரணம் என்ன என்று கேட்டபோது அந்த நபித்தோழர் சொன்னார்கள், திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹுஜுராத் என்ற அத்தியாயத்திலே இரண்டாவது வசனத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபியி, இறை விசுவாசிகளே, நபியுடைய சத்தத்துக்கு மேலால் உங்களுடைய சத்தத்தை உயர்த்தாதீர்கள்.
உங்களுக்கு சிலரை சிலர் அழைப்பது போன்று நபிகள் நாயகத்தை நீங்கள் அழைக்காதீர்கள், உங்களை அறியாமலே உணராமலே உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்ற குர்ஆன் வசனத்தை இறக்கியிருக்கிறான் என்பதை சுட்டிக்காட்டி, நபிகள் நாயகத்தினுடைய சமூகத்திலே நான் கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி பேசுகிறவன், ஆகையினால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் வந்து நின்று என்று அறியாமல் என்னுடைய சத்தம் உயர்ந்து என்னுடைய நன்மை அழிக்கப்பட்டு போவதை நான் விரும்பவில்லை என்ற அச்சத்தை தெரியப்படுத்துகிறார்கள். இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தினுடைய மாற்றத்தை பார்த்த அந்த நபித்தோழரிடத்திலே நபிகள் நாயகம் எங்களுடைய பழக்கம் திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபிகள் நாயகத்தினுடைய சுன்னாவின் மூலமாகத்தான் வர வேண்டும். அவர் அதை செய்கிறார் என்ற ஒரு தனி மனிதனை பார்த்து நாங்கள் எங்களை திருத்திக் கொண்டால், அல்லது தனி ஜமாத்தை பார்த்து அமைப்பை பார்த்து நாங்கள் எங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொண்டால் அது நிரந்தரமான மாற்றமாக இருக்காது. அல் குர்ஆனை பார்த்து எங்களுடைய மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். நபிகள் நாயகத்தினுடைய ஹதீதுகளை பார்த்து, நபிகள் நாயகத்தினுடைய சுன்னாவை பார்த்து எங்களுடைய மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதுதான் நிலையான மாற்றமாக இருக்கும். இந்த மாநாட்டிலே அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் நமக்கு எதை சொல்லுகின்றதோ அந்த அடிப்படையில் எங்களுடைய மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதன் அடிப்படையில் எங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த ரெண்டின் மீதும் ஒற்றுமைப்பட்டு ஒற்றுமை மிக்க ஒரு சமுதாயமாக இந்த தௌஹீத் சமுதாயத்தை மாற்ற வேண்டும். எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கள்ள கசர கசப்புகளை எல்லாம் இல்லாமலுக்காக்கி தௌஹீத் என்ற கொள்கையிலே உறுதி உள்ளவர்களாகவும் நிரந்தரமாகவும் மரணிக்கின்ற வரைக்கும் இருந்து கலிமாவோடு மரணித்து அல்லாஹ்வினுடைய சொர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் மாற்றி வைப்பானாக என்று பிரார்த்தித்துக் கொண்டு, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய இந்த நிகழ்ச்சி எம்முடைய உத்தியோக இணையதளம் ஜாஜில் எஃப்எம், அதே போன்று ஜாஜில் எஸ் எம் எஸ் ஊடாக பல்வேறுபட்ட இடங்களுக்கும் இது கொண்டு செல்லப்படுகிறது. ஆகையினால் சகோதரர்கள் சகோதரிகள் இந்த நிகழ்ச்சி முடியும் வரைக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பை தந்துமாறு கேட்டுக்கொண்டு எமது நிகழ்ச்சியின் அடுத்த கட்டமாக உரைகள் தற்பொழுது இடம்பெற இருக்கின்றன.
முதலாவதாக தற்பொழுது ஆரம்பமாக இருக்கின்ற உரை இஸ்லாமிய இனிய பண்புகள் என்ற தலைப்பில் தென்னிந்தியாவைச் சேர்ந்த மௌலவி ஏ ஹாமீம் ஃபிர்தோசி அவர்கள் உங்களுக்கு மத்தியில் உயர்த்தி இருக்கிறார்கள். அவர்களை தங்களுடைய உரையை நிகழ்த்துமாறு அன்பு அழைக்கின்றோம்.